Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் பைக்கில் போகிற ஒருத்தர் ரயில்வே தண்டவாளத்தை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது தான் பார்க்குறோம். அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ட்ரெயினும் வந்தது. பைக்கை போட்டுட்டு ஆள் அடுத்த செகண்டே இந்த ட்ராக்குக்கு வந்ததுனால தப்பிக்க முடிஞ்சது. பைக்கோட நிலைமையெல்லாம் சொல்லவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் கூட அங்கே இல்லை. உடனே எந்திரிச்சு இங்கே வேகமாக வந்துட்டாரு. சுற்றி இருந்த எல்லாரும் ஒரு நிமிஷம் என்னதான் நடக்குது அப்படின்னு கொஞ்சம் மிரண்டு தான் போனாங்க. எங்க இந்த வீடியோல பார்க்கறது நம்ப முடியாத சம்பவம் தான். ரோட்ல போயிட்டு இருந்த ஒரு டெம்போ வேகமா இங்க காம்பவுண்டு சுவரையே இடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்கு. அந்த அளவுக்கு தாறுமாறா ஓடி இருக்குதா அப்படின்னு கொஞ்சம் கூட நம்ப முடியாத சம்பவம் தான். அதோட நிக்கல, அப்படியே வீட்டு வாசல் வரைக்குமே போய் எட்டிடுச்சு. நல்ல வேளை அந்த இடத்துல ஆட்கள் யாரும் இல்லாததுனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு பேர் சைக்கிளில் வேகமாக போயிட்டு இருந்தாங்க. எதிரில் ஒரு மாடு நடந்து வந்துட்டு இருக்கு. நல்ல பெரிய மாடு, வெள்ளை கலரில் பார்க்கறதுக்கே கம்பீரமாக தான் இருக்குது. இது எப்படியாவது அங்கேருந்து போக வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது போகிற மாதிரி இல்லை. இவர் சைக்கிளை நிறுத்திட்டு அதை துரத்துறதுக்காக போயிருக்கிறாரு. மாடு அதை விட்டு ஒரு இன்ச்சு கூட நகர்ற மாதிரி இல்லை. கடைசியில் இந்த ரெண்டு பேர் தான் ஒதுங்கி மாடுக்கு இடம் விட்டுருக்காங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஆற்றுல தண்ணி கரபுரண்டு ஓடி வரதை பார்த்துருப்போம். ஆனால் இந்த தண்ணி கூடவே சேர்ந்து இருக்கிற கல் பாறை அப்படின்னு எல்லாமே உருண்டு உருண்டு வந்துட்டு இருக்கு. அதுலேயும் பெரிய பெரிய பாறைகள் வர்றது தான் நம்ப முடியாத காட்சி. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஆற்றுல இருக்கிற தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். நீராவி வர்ற அளவுக்கு பாத்திரத்தில் ஊற்றி வச்ச தண்ணி கொதிக்கிற அளவுக்கு அவ்வளோ கொதி கொதிச்சிட்டு இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு பூனையை துரத்திட்டு வந்த நாலஞ்சு நாய்களை தான் பார்க்குறோம். வேகமாக துரத்திட்டு வந்த நேரத்தில் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அந்த பூனை வேகமாக மரத்தில் ஏறி இருக்கு. அதுக்கப்புறம் இந்த நாய்கள் மரத்தை விட்டு நகரவே இல்லை. எல்லாமே சுற்றி உட்காந்துருக்கு, எப்போ இறங்கும் அப்படின்னு. நல்ல வேளையை இதை பார்த்த ஒருத்தர் வேகமாக ஓடி வந்து இந்த நாய்களெல்லாம் அங்கிருந்து விரட்டி விட்டு பூனையை காப்பாற்றி இருக்கிறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம், இவங்க கையில் இருக்கிற சிப்ஸை சாப்பிட சொல்லி இந்த குரங்குகளுக்கு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் எந்த குரங்குகளும் வாங்கின மாதிரி தெரியல. கடைசியில் ஒரு குரங்கு வந்தது. பக்கத்தில் வந்ததும் அந்த சிப்ஸை வாங்குச்சு. நல்ல வேளை இந்த குரங்காவது வாங்குச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் வாங்கின அடுத்த செகண்டே அந்த சிப்ஸை கீழே போட்டுட்டு போகுது. சிப்ஸை சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த குரங்குகளுக்கே வெறுப்பாயிடுச்சு போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு கொக்கை தான் பார்க்குறோம். ஒரு மீனை பார்த்தா கொக்கு என்ன செய்யும்? உடனே அதை வேகமாக சாப்பிட்றதுக்கு தான் பார்க்கும். ஆனால் இந்த கொக்கு பாருங்க, ரொம்பவே கருணையாக இருக்கும் போல. வேகமாக அந்த மீனை தூக்கிட்டு போய் இந்த குளத்துல விடுது. எப்படியோ மீனை காப்பாத்திடுச்சு. அதை சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே அதுக்கு வரல பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மாடோட ஃப்ரெண்டாக இருக்கிற ஒரு டாக் தான் பார்க்குறோம். மாடு மேலே தான் இது எப்போவுமே சவாரி பண்ணும். இன்னைக்கு இந்த மாடு குளிக்கலாம் அப்படின்னு குளத்துல இறங்கிடுச்சு. நம்ம முதுகு மேலே தானே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த நாய் கீழே இறங்காம விட்டுடுச்சு போல. கடைசியில் பாருங்க, ரொம்ப ஆழமான இடத்துக்கு மாடு போகவும் இந்த நாய்க்கு கீழே இறங்குறதுக்கும் வழி இல்லை. சீக்கிரமா கரைக்கு போ அப்படின்னு சொல்லி அதை வேகப்படுத்திட்டு இருக்கு. இந்த அளவுக்கு ஆழத்துக்கு வரும் அப்படின்னு அது நினைச்சு கூட பார்க்கல போல. சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல மூணு பேர் நின்று பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு இந்த கார் மேல ஒரு பூனை ஏறி வந்தது. பூனையை பார்த்ததும் எல்லாரும் கொஞ்சம் மிரண்டு போயிட்டாங்க. வந்த பூனை என்ன செய்ய போகுது அப்படின்னு. அது குறி பார்த்து மேல் மாடிக்கு ஏறதுக்காக போயிருக்கு. கொஞ்ச நேரத்துல பூனை எல்லாரையும் குழப்பமாக்கிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு டிராக்டர் நிக்குது. அதுக்கு முன்னாடியே ஒரு கார் நிக்குது. இந்த நாய் மெதுவா அந்த டிராக்டர் பக்கத்துல போச்சு. என்ன பண்ணுச்சோ தெரியல. ஆனா இந்த நாய் நகர்ந்ததுக்கு அப்புறமா டிராக்டர் மெதுவா நகர ஆரம்பிச்சது. அது நகர்ந்து நகர்ந்து அப்படியே முன்னாடி இருக்கிற காரையும் சேர்த்தே நகர்த்த ஆரம்பிச்சது. ஆக மொத்தம் கடைசியில இந்த கார் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, பின்னாடியே டிராக்டரும் போயிட்டு இருக்கு.
இந்த நாய் எனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு பக்கமாக ஓடியே போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நீர் யானை ஒன்று நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கு. அசையாமல் இருக்கிற நீர் யானையை பார்த்ததும் இந்த கழுதை புலி மெதுவாக பக்கத்தில் வந்திருக்கு. ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்கிற விலங்குகளை பார்த்தா கூட இந்த கழுதை புலி கூட்டமாக சேர்ந்து அதை இரையாக்குறதுக்கு தான் பார்க்குமா. அப்படி ஒரு திட்டத்தோடு தான் இது பக்கத்துலேயே வந்தது. ஆனால் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு நீர் யானை அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. நீர் யானை திரும்பி பார்த்ததும் தான் உண்டு கழுதை புலி எடுத்தது பாருங்க ஒரு ஓட்டம், திரும்பி கூட பார்க்கல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ஒரு மாடு அது பாட்டுக்கு நின்றுட்டே இருக்குது. மாடை பார்த்ததும் மெதுவாக அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடணும் அப்படின்னு இந்த ரெண்டு பேரும் ஓட்டம் எடுத்தாங்க. யாரா இருந்தாலும் இப்படித்தான் இருக்கும். ஓடின வேகத்தில் அங்க இருக்கிற சகுதியில வழுக்கி கீழே வேற விழுந்துட்டாங்க. இந்த மாடு மனசுலேயே நினைச்சுக்குதான் எனக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் பார்க்குற இவர் அங்கே இருக்கிற எல்லா குரங்குகள்கிட்டையும் இந்த கண்ணாடி வேணுமா வேணுமா அப்படின்னு கேட்டாரு. எந்த குரங்குகளும் அசரவே இல்லை. அதுக்கப்புறம் இவர் போட்டுட்டு போஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ஃபோட்டோக்கு ரெடியாக இருந்த நேரம் பார்த்து கரெக்டாக வந்து கண்ணாடியை பிடுங்கிட்டு போயிடுச்சு. சரியான நேரம் பார்த்து சேட்டையே ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த எலியை துரத்துனதும் அதுக்குன்னு தனியாகவே ஒரு சுரங்க பாதையே வச்சிருக்கு போல. ஓடி வந்தது இந்த மூடி எடுத்து உள்ளே போய் தப்பிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ரோட்டோரமாக ஒருத்தர் படுத்திருக்கிறத தான் பார்க்குறோம். அந்த வழியாக ஒரு சிங்கம் நடந்து வருது. அந்த இடமே ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த இருட்டில் மெதுவாக நடந்து வந்த சிங்கம் இந்த ஆளை எட்டி பார்த்துட்டு மெதுவாக அங்கேருந்து நகர்ந்து போயிடுச்சு. சிங்கம் எப்போதுமே நல்லா பசிக்கும் போது மட்டும் அதுக்கு தேவையான இரையை வேட்டையாடி சாப்பிடுமா. மற்ற எந்த நேரங்கள்லையும் யாரையும் தொந்தரவு பண்ணாது. இதே மாதிரி தான் இங்கே நடு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை பார்க்குறோம். இங்கே பின்னாடி ஒருத்தர் பைக்கில் வந்துட்டு இருந்தாரு. அவர் இதை எதிர்பார்க்கல. ரொம்ப பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறம் தான் அது ஒரு சிங்கம் அப்படிங்கிறதே கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் வீட்டுக்கு வெளியே இந்த நாய்களோட சத்தம் ரொம்பவே அதிகமாக கேட்டிருக்கு. என்னவா இருக்கும் அப்படின்னு ஜன்னல் வெளியே எட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. அந்த பக்கம் ரெண்டு சிங்கங்கள் இருக்குது. காம்பவுண்டுக்கு உள்ள இருந்து இந்த ரெண்டு நாய்களும் கத்திக்கிட்டே இருக்குது. புதுசா அதுலயும் வித்தியாசமான ஒரு உருவத்தை பார்த்ததும் அந்த வீட்டுல இருந்த நாய்களே கொஞ்சம் மிரண்டு தான் நிக்குது. ஆனாலும் குறைக்கிறத மட்டும் நிறுத்தவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.